வணக்கம் நண்பர்களே, Israel Palestine அப்டேட் அண்மை செய்திகள் என்னென்ன வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய அந்த அண்மை செய்திகள்ல என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இருபத்தி ஓரு israel வீரர்களை எப்படி கொன்றோம் அப்படின்னு hamas ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு முக்கியமான செய்தி. இந்த காணொளி இப்போது நாம் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து ஜனவரி இருபத்தி நாலு மதியம் ரெண்டு மணிக்கு ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யுஎன்எஸ்சி யுனைடெட் நேஷன்ஸ் செக்யூரிட்டி கவுன்சிலில் தீவிரமான வாக்குவாதங்கள் போய்கிட்டு இருக்கு. இஸ்ரேலுக்கு எதிராக பேசுகிறாங்க, israel அதற்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கு. இதை போன்ற செய்திகள்லாம் என்னன்றதை தான் இன்றைக்கி இப்போ இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.
முதல் செய்தியாக பார்த்தோம்னா, hamas எப்படி இந்த இருபத்தோரு வீரர்களை கொன்று தீர்த்தார்கள் அப்படின்றத அவங்க ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. வழக்கம் போல் அந்த வீடியோவை போட முடியாது, அதில் உள்ள செய்தியை மட்டும் நான் சொல்கிறேன். என்ன சொன்னாங்கன்னா, ரகசியமாக பதுங்கு குழிகளில் இருந்த hamas வீரர்கள் இரண்டு குறிப்பிட்ட கட்டிடங்களை குறிவைத்து அந்த க கட்டிடங்களில் israel போர் வீரர்கள் இருக்கிறார்கள்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்றத கனெக்ட் பண்ணி அடிச்சிருக்காங்க. அடித்ததில் ரெண்டு பில்டிங்கும் டோட்டலாக இடிஞ்சு விழுந்துருச்சு. அந்த இடிஞ்சு விழுந்ததில் இடிபாடுகளில் சிக்கிய எல்லாரும் செத்துட்டாங்க. எங்களது வீரர்கள் எந்தவித பாதிப்பும் இல்லாமல், ஒருவருக்கு கூட எந்த சேதமும் இல்லாமல் அந்த ஆப்ரேஷனில் ஈடுபட்ட hamas வீரர்கள் அனைவரும் மறுபடியும் தங்களது ப பதுங்கு இடங்களுக்கு பத்திரமாக வந்து சேர்ந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. சரியா? இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஹவுதிகள் ரொம்ப தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, செங்கடலை உண்மையாகவே செங்கடலாக மாற்றினாலும் பரவாயில்லை, ஒரு கப்பலை கூட உள்ளே விட மாட்டோம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் முந்தா நாள் வந்து ஒரே ஒரு கப்பலை அனுமதி அனுமதிச்சிருக்கிறாங்க. என்னென்னா, இவங்க ரேடியோவில் தொடர்பு கொண்டு எங்கே போகிறீங்க, யா என்ன சம்மந்தம், என்ன விஷயமா போகிறீங்க அப்படின்னு கேட்க, அந்த கப்பல் எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் சம்மந்தம் இல்லைங்க, நாங்கள் வேறு வேலையாக வந்திருக்கிறோம், இதுதான் எங்கள் கப்பல், இது இந்த பொருட்களை நாங்கள் கொண்டு போகிறோம், இந்த மாதிரி இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு இருக்காங்க. சரி, அப்போ போங்கன்னு அனுமதிச்சிட்டாங்க. ஸோ ஹவுதிகள் தெளிவாக இருக்கிறாங்க, இஸ்ரேலை இஸ்ரேலுக்கு எந்த கப்பலையும் செங்கடல் வழியாக அனுமதிப்பதில்லை. ஏன்னா இப்போ அந்த செங்கடலோட நுழைவு, அந்த கல்ஃப் ஆஃப் ஏடன் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த பகுதியை இணைக்கக்கூடிய இரண்டு நிலப்பரப்புகள் எது? ஒன்று ஏமன், அதாவது கிழக்கு பகுதியில் ஏமன், மேற்கு பக்கம் சோமாலியா. இது ரெண்டுக்கும் நடுவில் தான் அந்த கல்ஃப் ஆஃப் ஏடன் இருக்குது. கல்ஃப் ஆஃப் ஏடனை தாண்டி தான் செங்கடலுக்கு உள்ளே போகணும். செங்கடல்லையே உள்ளே நுழைய விடாத அளவுக்கு இங்கேயே எல்லாரையும் தடுத்துட்டாங்க. இன்றைக்கி இதுவரை அமெரிக்க போர்க்கப்பலால் ஒன்றும் செய்ய முடியல. ஏற்கனவே அமெரிக்க போர்க்கப்பலுக்கு பொருட்களை கொண்டு வந்துக்கிட்டு இருந்த இன்னொரு சரக்கு கப்பலையும் அடித்து காலி பண்ணியிருக்காங்க. ஸோ இதோடு நிற்கப் போவதில்லை, எந்த ஒரு கப்பலையும் செங்கடலுக்கு உள்ளே நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. அதனால் யாரும் வராதீங்க, வந்துட்டு ஏன் தாக்குறோம் தாக்குறோம்லாம் கேட்காதீங்க. இந்த gaza பிரச்சனை தீரும் வரை ஒரு கப்பல் கூட உள்ளே போகிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படின்னு தெள்ள தெளிவாக ஹவுதிகள் அறிக்கை விட்டுருக்காங்க. இதோட இந்த நேரத்தில் israel என்ன பண்ணியிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபுதாபியில் பேசி என்ன கேட்டிருக்காங்கன்னா, எங்களுக்கு இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகி வரக்கூடிய பொருட்களை அபுதாபி வழியாக கொண்டு வந்துட்டு அபுதாபியிலேருந்து இதை தரை வழியாக கொண்டு வந்துடலாம், செங்கடலுக்கே வ வராத மாதிரி ஒரு பிளான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அபுதாபியோடு பேசி கொண்டு இருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்குது. இந்த நேரத்தில் இந்தியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு பெ பெருவாரியாக ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருள் என்ன பொருள் தெரியுங்களா? வேற ஒன்றும் இல்லை, அவங்க கோமாதா தான். நம்ம மோடிஜியோட அரசாங்கத்தோட கோமாதா கறியை தான் அங்கே ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்தியாவிலேருந்து தான் இஸ்ரேலுக்கு பெரும் அளவில் பீஃப் எக்ஸ்போர்ட் செய்யப்படுது. அதைத்தான் வந்து என்ன பண்ண போகிறாங்களா, இந்தியாவிலேருந்து மற்ற பொருள்களோடு சேர்த்து இந்த பீஃப் எல்லாத்தையும் அபுதாபி வழியாக கொண்டு வந்து அபுதாபியிலேருந்து தரை வழியாக கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணுறாங்களாம். அதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. அபுதாபி ஏற்றுக்கொள்ளுமான்னு தெரியல. ஆனால் ஐந்து அரபு நாடுகள், சவுதி அரேபியா உட்பட ஒரு ஐந்து அரபிய நாடுகள் ஒரு ப்ரொப்போசல் கொடுத்துருக்குறாங்க இஸ்ரேலுக்கு. நாங்கள் நார்மலைஸ் பண்ணுறோம் எல்லாத்தையும், ஆனால் ரெண்டு நாடு அப்படின்றது நீங்கள் ஒத்துக்கணும். இஸ்ரேல் ஒரு நாடு, பாலஸ்தீனம் ஒரு தனி நாடாக, இரண்டு நாடுகளாக அவை பிரிக்கப்பட வேண்டும். அதற்கு ஒப்புக்கொண்டால் நாம் இந்த ஏரியாவில் இருக்க டென்ஷனை குறைச்சி எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணுவோம், இஸ்ரேலை ஒரு நாடாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்னு சவுதி அரேபியா ரஷ்யா மூலமாக ஒரு ஒரு திட்டத்தை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இஸ்ரேல் அந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இது ஒரு மோசமான பின்னடைவுன்னு தான் பார்க்கணும். அதே போலவே இங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தின் பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர் இன்றைக்கி அந்த ஐநா சபையில் ஐ ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலில் உட்காந்து பேசும்போது இஸ்ரேல் செய்த எல்லா குற்றங்களையும் வரிசையாக பட்டியலிட்டு விளக்கமாக சொல்லிட்டாரு. இதை தொடர்ந்து புட்டின் மந்திரி ஒருத்தர், அதாவது ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர், அதாவது ஐநா சபைக்கான தூதுவர், மட்டும் விளாசு விளாசுன்னு விளாசி இருக்கிறார். லைவில் ஓடிட்டு இருக்குது இப்போது. மட்டும் வெ விளாசு விளாசுன்னு விளாசி என்ன சொல்லிட்டாரு, இது உருப்புற வேலை கிடையாது, இஸ்ரேல் பண்ணுறது மிகப்பெரிய தவறு மட்டும் இல்லை, இதற்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுறது மிகப்பெரிய தப்பு. முதல் வேலை அமெரிக்கா தன்னுடைய இந்த இஸ்ரேல் ஆதரவு நிலையை விட்டு வெளியே வரணும், எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லாமல் ஒதுங்கி இருக்க இருப்பது தான் அவர்களுக்கு சரியான செய்தியாக இருக்க முடியும் அப்படின்னு ரஷ்யாவின் தூதர் ஐநா சபையில் காட்டமாக பேசியிருக்கிறார். அதற்கு பதிலாக இஸ்ரேல் பேசும்போது என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இது வந்து தவறான செயல், ரஷ்யா பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு, ஏற்கனவே இந்த ஹமாஸுக்கும் ஹவுதிகளுக்கும் hezbollah வுக்கும் iran தான் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கு, ஈரானுக்கு இன்டைரக்டாக ரஷ்யா ஆதரவு கொடுக்குது, இது ரஷ்யா செய்கிற தப்பு, ரஷ்யா உள்ளே வரக்கூடாது, இது உள்ள இஸ் ரஷ்யா வந்து ஈரானுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை அல்லது அந்த நட்பு ஒப்பந்தங்களை இதோட நிப்பாட்டிக்கணும், ஈரானுக்கு உதவி செய்வதை ரஷ்யா உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு இஸ்ரேல் பேசிக்கிட்டு இருக்குது. இங்கே என்னென்னா இவன் வந்து ப இருக்கிற பொதுமக்களெல்லாம் கொன்னுட்டு இருக்கிறான். அந்த கொலையெல்லாம் இவர்களுக்கு முக்கியமாக தெரியலையா, ரஷ்யா வந்து military சப்போர்ட் ஈரானுக்கு கொடுக்கறது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் வந்து தன்னுடைய வாதங்களை அங்கே வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் இந்த சீஸ் ஃபயரை பற்றி பேசவே மாட்றாங்க. hamas தெளிவாக சொல்லியாச்சு, எப்படி இருந்தாலும் எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இருந்த மாதிரி தான் எங்களுக்கு எல்லைகள் வேண்டும், அது ஒன்று தான் தீர்வு, அந்த தீர்வை நோக்கி நாம் நகர வேண்டும் என்றால் முதல்ல சீஸ் ஃபயர், அந்த சீஸ் ஃபயரை தாண்டி தான் இந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி பாருங்கள், மொசாட்லேருந்து மொசாட் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களோட அஃபிஷியல் எக்ஸ் பக்கம் இருக்க, அந்த ட்விட்டர்னு நம்ம முன்னாடி சொல்லுவோமே, அந்த அஃபிஷியல் எக்ஸ் பக்கத்தில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்டை போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த போஸ்ட்டில் என்ன சொல்லி வச்சுருக்கிறாங்க, நமக்கு வந்து இப்போ ரொம்ப கஷ்டகாலம், ம் இது இப்போ தான் ஓப்பனாக சொல்கிறீங்க, நம்ம வந்து ஆண்டாண்டு காலமாக நம்மளை இப்படி தான் போட்டு பாடாப்படுத்துகிறாங்க. முகமதுன்னு ஒரு மனிதர் வருவதற்கு முன்பாகவே நாம் நமக்குன்னு ஒரு ட்ரெடிஷன், நமக்குன்னு ஒரு பாரம்பரியம், நமக்குன்னு ஒரு பெருமை, ஆண்ட பெருமை மாதிரி இவர்களுக்குன்னு ஒரு ப பெருமையெல்லாம் இருக்குது. இந்த சப் ஹியூமன் ஸ்பீசிஸ், இந்த சப் ஹியூமன் ஸ்பீசிஸால் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. யாரை சொல்கிறாங்க சப் ஹியூமன் ஸ்பீசிஸ்னு? யூதர்களை தவிர மீதி எல்லாருமே சப் ஹியூமன் ஸ்பீசிஸ், அதாவது மனிதர், முழுமையான மனிதர்கள் அல்ல, மனிதர்களாக வாழ தகுதி இல்லாத இந்த மனிதர்களை, இந்த உயிரினங்களால் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. சப் ஹியூமன் ஸ்பீசிஸ், மனித மனித குலத்தை விட குறைவான இந்த உயிரினங்கள் எல்லாம் சேர்ந்து நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த தொல்லைகள் விரைவில் மறையும். அதற்காக கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்க. மொசாட்டுன்றது அவ்வளோ பெரிய உளவு நிறுவனம்ன்றதெல்லாம் போய் கடைசியில் நம்ம மோடிஜி மாதிரி வந்துட்டாங்க. இன்னும் இன்னும் விட்டா israel மக்கள்லாம் ராத்திரி ஒம்பது மணிக்கு வே டார்ச் அடிங்க, ம மணி என்ன மணி அடிக்கிறதா இந்த டம்மு டம்முன்னு தட்டுவாங்களே, அது மாதிரிலாம் நம்ம மோடிஜி சொன்ன மாதிரி அதெல்லாம் செய்யுங்கன்ற லெவலுக்கு தான் இன்னும் இறங்கலை. ஒரு உளவுத்துறை, ஒரு உலகத்தில் பிரசித்தி பெற்ற உளவுத்துறைன்லாம் பில்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த மொத்த செட்டப்பும் காலி. இப்போ கடைசியாக எங்கே வந்துட்டாங்க, மக்களை வந்து கடவுள்கிட்ட போய் ப்ரே பண்ணுங்கன்னு சொல்கிற அளவுக்கு எக்ஸ் தளத்தில் அவர்களே அஃபிஷியல் தளத்திலங்க, இது வேறு யாரோ போட்டதெல்லாம் கிடையாது. அந்த மொசாட் அமைப்பின் அஃபிஷியல் எக்ஸ் தளத்தில் அவர்களே இப்போ போட்டிருக்காங்க. அதுலேயும் பாருங்கள், ரெண்டு விதம் பாருங்க. ஒன்று வந்து மற்ற மனிதர்கள்லாம் சப் ஹியூமன் ஸ்பீசிஸ், மனிதர் ம மனிதனை விட கம்மியான ஒரு உயிரினம், மனித குலத்தை விட ஒரு கம்மியான ஒரு உயிரினங்கள் எல்லாம் சேர்ந்து நமக்கு நெருக்கடியை கொடுக்கிறது. ஆனால் கடவுள் நம்மை காப்பாற்றுவார், நீங்கள்லாம் கடவுளை நம்புங்க, கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுங்க. இந்த யூத மத ப முறைப்படி வேறு ஏதாவது புகை போடுறது அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதையும் செய்யுங்கன்னு கூட சொன்னாலும் சொல்லுவாங்க போல இருக்குது. அந்த ரேஞ்சுக்கு மோசமாக இறங்கிட்டாங்க. ஸோ இவை தான் இப்போது இந்த நேரம் வரை, இன்று இருபத்தி நாலாம் தேதி வரை உள்ள அப்டேட் இதுதான். இதை தொடர்ந்த அப்டேட்டுகளை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.